அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ எல்லாம் பேசுறது பார்த்தீங்கன்னா மறுபிறவி பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
சரி,
இப்போ மறுபிறவி எப்போ ஒழியும் நம்மளுக்கு?
எப்போ கடவுளோட எப்போ சேர்றியோ, நீ எங்கேருந்து வந்தியோ அங்கே போய் சேர்ந்தீங்கன்னா அது ஒழியும்.
எப்போ கட் ஆகும் நம்ம பிறவி ஒழியும்?
ஆனால் அங்கே போய் சேர விரும்புறதில்லை, உலகத்திலேயே வாழணும்னு விரும்புகிறோம். அதனால் இங்கேயே இருந்துருக்கும், எப்பவுமே மறுபிறவி இருந்துருக்கும்பா, இருந்துக்கினே இருக்கும்.
மறுபிறவி இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ ஆன்மா வந்து ஒரு உடலை அடுத்த உடல் தேடுது. ஒருத்தர் இறந்துட்டேன்னா எப்போ அடுத்த உடல் கிடைக்குதோ அந்த உடலில் போய் சேர்ந்துடுது.
சரி, ஆமாம், எப்போ கிடைக்குதோ இல்லை, எத்தனை கர்ப்பஸ்திரீ பொண்ணுங்க குழந்தை இல்லாதுக்குது, அதில் போய் பூந்துக்கும் அது.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், 120 70 கோடிக்குது, 127 கோடிக்குது,
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 100 கோடி ஆயிருக்கு. இப்போ ஆன்மா பார்த்தீங்கன்னா இப்போ 100 கோடினா 100 கோடி தானே அந்த மாறணும் அப்படின்னு.
84,000 கோடி இருக்குது. இப்போ இந்த ஆசிரமங்கிறது தெரியுமா?
ஆமாம்.
இந்த ஆசிரமத்தில் இங்கே எத்தனை பல்லி, எத்தனை பாம்பு, எத்தனை மிருகங்க இருந்தது.
ம்.
இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இதெல்லாம் காம்பவுண்டை போட்டு அதெல்லாம் கொண்டு போட்டேன். இப்போ அதெல்லாம் எங்கே பிறந்தது? இங்கே தான் பிறந்துக்குது. அதனால தான் ஒருத்தன் பார்த்தா சாந்தமாகறான், ஒருத்தன் பார்த்தா எல்லாரையும் கடிக்கிறான், ஒருத்தனை பார்த்தா எல்லாரையும் இடிக்கிறான். மனுஷன்தான் மிருகங்கள்லாம் குறைஞ்சி மிருகங்கள்லாம் மனுஷனாக மாறிக்கின்னு இருக்கிறான். அதனால் ஆன்மாக்கள் என்னமோ ஒன்று தான், ஆனால் மிருகங்கள்லாம் மனுஷ ஆன்மாவாக சுற்றிக்கின்னு இருக்குது ஊரில். அதனால தான் கெட்டது அதிகமாக நடக்குது. சொல்லு.
அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னாக்கா அவங்களுடைய மறுபிறவி கிடையாது அப்படின்றாங்க.
யார் அது சொன்னது? இது அவங்கள ஆறுதல் படுத்துறதுக்கு சொல்கிறது. கல்யாணமே பண்ணிக்கலன்னா அவங்களுக்கும் மறுபிறவி இல்லையே. அப்போ குழந்தை பெற்றுக்கிறத விட கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்துடலாமே எல்லாரும்.
ஆமாம், அதுக்கும் சொல்லியிருக்காங்க.
பின்ன அந்த மாதிரி இருந்துட்டால் தொல்லை இல்லை. மறுபிறவி இல்லைன்னு சொல்லிட்டா இல்லாத போயிடலாமே. நமக்கு எதுக்கு ஞானம் கீணம் இதெல்லாம் தேடிக்கின்னு தெரியணும்? இதெல்லாம் வம்பு பிடிச்ச வேலை தானே.
சரிங்க சார். அது
இதே மாதிரி சொல்லி சொல்லி தான் ஜனம் தான் சுய அறிவியில் யோசிக்கிறதே கிடையாது. இவங்க சொன்னாங்கங்க, அவங்க சொன்னாங்கங்க, இப்படி சொல்கிறாங்க, அப்படியே பேசி கேட்டே கெட்டு போச்சு. என்ன பண்ணுறது? சுயமாக அறிவு இல்லையே, சுயமாக சிந்திக்க மாட்டுறானே, யார் சொல்கிறதையும் கேட்டுக்கிறான். அப்போ இவன் கேட்டு தானே போவான். ஏயா, குழந்தை குட்டி பிறந்தா அது வாழப்போகுது உலகத்தில். நீ பிறந்ததுனுடைய நன்மை தீமைன்னா என்ன? குழந்தை குட்டி பெற்றுக்க கல்யாணம் பண்ணாதானே குழந்தை குட்டி பெற்றுக்க. கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்துட்டு மறுபிறவிலாம் போட்டுமே. எது கல்யாணம் பண்ண? உடல் சுகத்துக்கு தானே கல்யாணம் பண்ண. எதுக்கு ஊராமட்டு பொண்ணை போய் தேடுற? ஊராமட்டு பொண்ணு உன்னை எதுக்கு தேடுது? சுகத்துக்கு தானே தேடிங்கிறீங்க. இந்த சுகத்தை தேடின பிறகு மறுபிறவி இல்லைன்னா எப்படி நியாயம் அது?
இதெல்லாம் புரியாம பேசின்னு இருக்கக்கூடாது. எவ்வளவோ ரகசியங்களுக்கு தெரியல. குழந்தை பிறக்காததுக்கு ஏன் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணா 10 மாசத்துல குழந்தை பெற்றுக்கிறா? உனக்கு ஏன் குழந்தை இல்லை? 8 வருஷமா குழந்தை இல்லை, 9 வருஷமா ஏன் குழந்தை இல்லை? நீயும் ஒரு பெண்ணு, அவனும் ஒரு ஆண் தானே, ஏன் இல்லை? யோசித்தியா? அதெல்லாம் யோசிக்காம நான் பெரிய அறிவாளி மாதிரி ஆயிடுறது நினச்சிக்கிறது. சொல்லு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பூமி பார்க்குறோம், சூரியனை பார்க்குறோம், சந்திரனை பார்க்குறோம், வெள்ளி ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க. நான் இது வரையும் தெரியல எனக்கு அதை பற்றி.
ஆமாம், நீ பார்க்கல, இன்னும் வானத்தை சரியாக பார்க்கல. ராத்திரியில் பகல்லையே பார்த்துங்கிற போல இருக்குது. நிலவு இருக்குது தெரியுமா?
ஆமாம் ஆமாம் சாமி.
சுக்க நட்சத்திரங்கள் பகலில் இருக்குது தெரியுமா?
ஆ தெரியுது, பார்த்துருக்கேன் சாமி.
எப்போ பார்த்த நீ பகலில்?
கொஞ்சம்
பகலில் எப்போ புழுவெல்லாம் கூடாது என்கிட்ட வந்து. ஏன்னா நான் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிட்டு உட்காந்துங்கிறோம், சும்மா முட்டாளா உட்காந்துட்டு இல்லைங்க.
நிலவு பார்த்துருக்கேன்.
பகலில் நட்சத்திரம் தெரியுமா உனக்கு?
இல்லை, நிலவு பார்த்துருக்கேன், நிலவு பார்த்துருக்கேன்.
ஆ, நிலவு கூட சாயந்தரம் தான் தெரியும், பகலில் தெரியாது.
ம்.
சூரிய வெளிச்சம் எங்கே படுதோ அங்கே மற்றதெல்லாம் மறைஞ்சு போயிடும்.
ம்.
ஆனால் நட்சத்திரம் இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்ம அறிவுக்கு தெரியல அது. ஆனால் நட்சத்திரமும் இப்போ இருந்துக்குன்னு தான் இருக்குது. நமக்கு தெரியலன்றதுனால அது இல்லைன்னு சொல்லிட்டு கூடாது. அதனால் எல்லாமே இருக்குது, நட்சத்திரம் இருக்குது. நீ தேடி பாரு, சாயந்தரத்தில் காலையில் 4 மணிக்கு எழுந்து பாரு, கிழக்க நட்சத்திரம் இருக்கும்.
அதான் வெள்ளி.
ஆ.
ஆனால் ஐயா இப்போ ஐயா கொடுக்குற கலை பேரே சாகா கலை. அப்போ ஐயா கொடுக்குற கலை பேரே சாகா கலை. ஐயா இப்போ இருக்கணுமா இல்லையா? சராசரி மனுஷனுடைய சமாதிக்கும் ஐயாவுடைய சமாதிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
ஒரு பணக்காரன், என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட பணக்காரன்றது அர்த்தம் என்னன்னா என்கிட்ட இருக்கிற பணத்தை என்னால் கொடுக்க முடியும். நானே பிச்சைக்காரன், ஆனால் நான் எல்லாரும் கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்ல முடியுமா? என்கிட்டயே ஒன்றும் இல்லை, எனக்கே யாராவது கொடுப்பாங்களான்னு உட்காந்துக்கிறேன், கொடுக்க முடியாது இல்லையா? அப்போது சாகா கலையை யாரால கொடுக்க முடியும்னா சாகாம யார் இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான், அந்த நிலையை யார் எட்டி பிடிச்சாங்களோ அவங்களால மட்டும்தான் சாகா கலையை கொடுக்க முடியும். நாளுக்கு ஒரு வேஷம். ஏன் ஒரு ஒரு மனுஷன் எவ்வளோ பக்குவமாகறான்னு யாரும் இங்கே காலண்டர் ஒரு அடையாள அட்டைலாம் யாருக்கும் கிடையாது. ஒரு பக்குவமானவரா பக்குவம் இல்லாத எதை வச்சு தெரிஞ்சுப்ப? எதையும் செய்ய முடியாது. நீ பக்குவப்பட்ட மனுஷனா, நீ செய்யக்கூடிய பாடம் உன்னை பக்குவப்படுத்திக்குதான்னு நீ பேசக்கூடிய பேச்சில் தெரிஞ்சிடும், நீ செய்யக்கூடிய செயலில் தெரிஞ்சிடும். இந்த ரெண்டுத்துலையுமே உனக்கு பக்குவம் இல்லைன்னா நம்மளால எப்படி இதை கொடுக்க முடியும்? அப்போது யாரால இதை கொடுக்க முடியும்னு சொன்னால், யாரால சாகாமல் இருக்க முடியுமோ அவங்களால மட்டும்தான் இந்த சாகா கலையை கொடுக்க முடியும். மற்றவங்கெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கலாம். ஐயா சொன்னார், இந்த உடலை விட்டு நான் 1000 முறை வெளியே போனேன், 1000 முறை உள்ளே வந்தேன்றாரு. இது யாரால முடியும்? நாம் என்னைக்காவது போய்க்கிறோமா? என்னைக்காவது வந்துக்கிறோமா? ஊட்டையே தாண்ட தெரியாதவன் நம்மளால இந்த இவ்வளோ பெரிய கதையை சொல்லிக் கொடுக்க முடியுமா? அப்போ யாருடைய துணை கொண்டு இதெல்லாம் நடக்கும்?
எந்த மகானும் சொல்லக்கூடிய இந்த கலியுகத்துல எந்த மகானும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை ஐயா சொன்னார். என்னுடைய ஆன்மாவை எனக்குள்ள தக்க வைக்கிறதுக்கு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதனால என்னை நம்பி வரக்கூடிய எல்லாருக்கும் நான் என்னோட அருளை கொடுப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லக்கூடியது இந்த உலகத்துல இந்த கலியுகத்துல யாரும் சொன்னதில்லை. எல்லா மகானும் சமாதி அடைஞ்சுக்கிறாங்க. மேல இருந்து பார்த்து சிச்சின்னு இருப்பாரு. டேய் நான் இல்லைன்னு நினச்சிக்க போறீங்க, இங்கதான் இருந்து மேல இருந்து தான் சிச்சின்னு இருப்பாரு. அப்போ இவ்வளவு போல்டா இது வரைக்கும் எந்த மகானும் சொன்னதில்லை, எல்லாரும் சமாதி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் நான் எங்கேயும் போக மாட்டேன்னா இங்கே தாண்டா இருப்பேன், இது ஒன்று மட்டும்தான் எனக்கு தெரியும்னு அதையும் அடக்கத்தோட தான் சொன்னார். இந்த உலகத்துல யாருக்குமே அது ஒன்று தான் தெரியாது, மற்ற எல்லாமே தெரியும். வாய்ஸ் அவடால் பேர் வழி இந்த ஊரில் 1000 பேர் இருக்கிறான், ஆனால் அதெல்லாம் ஊர் போய் சேர்ந்துடாது. அப்போது யாரால எதை கொடுக்க முடியுமோ அதை தான் சொல்றது. சரா நாம எல்லாமே தெரியும், நம்மளால பிரித்து பார்க்க முடியும். ஊர்ல 1000 பேர் 1000 கதை சொல்லுவான். நான் இன்னைக்கு நாளைக்கு போய் இந்த மலையை தூக்க போறேன் அப்படின்னு ஊரை கூட்டுற கதை தான். எப்படிடா தூக்க போற? நீங்க தூக்கி வச்சா நான் தூக்கிடுவேன் அப்படின்ற கதையே ஆயிடக்கூடாது. அப்ப கேட்கக்கூடிய நமக்கு ஒரு தெளிவு வேணும். நாம அவ்வளோ முட்டாளா? யாரால எதை கொடுக்க முடியும்? நமக்கு ஒரு தீக்குச்சி பட்டாலே சுருருந்து சாமி, ஆனா நெருப்பு மதிக்கிறாங்களா? அந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த பக்குவம் எப்படிங்கிறது வந்தது? அந்த ஒரு நொடியில தான் அந்த பொருளை உள்ள வர வச்சுட்டான். அதனால இந்த உடம்புல எது பட்டாலும் அவனால உணர முடியல. அதுக்கே அவனோட துணை வேணும்னா இந்த மரணத்தை வெல்லக்கூடிய இந்த பாடத்தை கொடுக்குறது யாரோட துணை வேணும்? அந்த துணை கட்டாயிடுச்சுன்னா எங்க நீங்க கொடுக்குறது? எல்லா சப்ளையும் டிரான்ஸ்ஃபார்மர்ல இருக்குது, ஒயர் மட்டும்தான் இங்கே இருக்குது. அங்கே இருந்து இங்கே கரண்ட் வந்தாதான். நடுவில் கட்டாகி போச்சுன்னா எலி கிடைக்கும், பூனை கிடைக்கும், எது ஒன்றா கிடைக்குமே. எலியும் பூனையும் சொன்னது வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட கர்மா தான். நம்மளை அதிபுத்திசாலியாக்கி நான் எதை ஒன்றா என்னால் செய்ய முடியுன்ற ஒரு தூண்டுதல் பண்ணி நம்மளை நம்ம பாதையிலேருந்து விளக்க வைக்கும். ஆனால் நான் ஒழுங்காக பாடம் பண்ணியிருந்தேன்னா இப்படி ஒரு நாள் வந்தால் கூட என்னால் தடம் மாறாமல் நிற்க முடியும். அப்போ என்னோட செயல் காட்டிடும். நான் ஒரு சராசரி, என்னால் எல்லாத்தையும் பார்க்க முடியும், நல்லது கெட்டது தெரியும், யார் சரியாக பேசுகிறா யார் தப்பாக பேசுகிறான்னு நம்மளால் உணர முடியும். அப்போ நாம் தெளிவாக இருந்தால் இதெல்லாம் சரியாக போடும் சாமி. சரிங்களா? இதெல்லாம் சொல்லலாமா வேணாமான்னு தெரியல.
ஒரு யோகிக்கு எத்தனை மணி நேரம் சமாதி ஆகி எத்தனை மணி நேரம் ஆனால் கூட அவருடைய ஆசன வாய் எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு அடுப்புல அடுப்பு எரிஞ்சு இருந்து நாம தொட்டா எப்படி இருக்கும் அனல், அதே அனல் அதே தீச்சண்ணியும் அந்த ஆசன வாயில அப்படியே இருக்கும். அது எத்தனை மணி நேரம் ஆனாலும். அடுத்து என்ன தெரியும்? தன்னோட மூச்சை நாம இங்க கேசரி முத்திரைன்னு ஒண்ணு பண்ணின்னு இருக்கோம். அது எதுக்காக? என் மூச்சை எனக்குள்ள தக்க வைக்கிறதுக்கான ஒரு வழி. என்னோட ஜீவனை எனக்குள்ள ஒடுக்கும் போது அந்த நிலையில தான் என்னால் உட்கார முடியும். ஒரு சராசரி மனுஷனால சாகும்போது கேசரி முத்திரையில இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஒரு அறிகுறி. இது எல்லா அறிகுறியும் நம்மளோட தெய்வத்தை அன்னைக்கு நாங்கள் பார்த்தோம், அதை நாங்கள் உணர்ந்தோம். அதனால தான் இன்ன வரைக்கும் தெய்வன்றோம். ஏன்னா அங்கே இருக்கார் அவரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு, நமக்கு முன்னாடி அவர் வழிகாட்டிட்டு இருக்கிறாரு. அப்போ இருக்கிற ஒருத்தனால தான் என்றைக்குமே நம்மளை இருக்க வைக்க முடியும். சாவ போகிற எல்லாராலையும் நானும் கடலில் ஊந்து நம்மளை நம்பி வரவங்களையும் கடலில் பிடிச்சி தள்ளி விடக்கூடிய சூழ்நிலை தான் வந்துடும். போகக்கூடியவங்க தெளிவாக போங்க, தப்பிச்சு போகக்கூடியவங்க வாங்க. யாரும் இங்கே கட்டாயமே கிடையாது. நல்லது கெட்டது அவங்க அவங்களால சிந்திக்க முடியும். நாம் செய்ய போகக்கூடிய செயலுக்கு நாம தான் பொறுப்பு. நல்லதை நோக்கி போனால் அதுக்கான பலம் உங்களுக்கு தானாக வந்து சேரும். கெட்டதை நோக்கி போனால் அதுக்கான வினையும் நீங்கள் தான் அனுபவிக்க முடியும், யாரும் காப்பாற்ற முடியாது சாமி. அப்போ மகான்கள் யார், சமாதி நிலைனா என்ன, இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கினா நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. நாம் எப்பவுமே தெளிவாக இருக்கும் சாமி. இது தெரியாதவனுக்கு என்ன வேணா கதை சொல்லிக்கலாம், சரிங்களா? அதனால அவங்க யார் வேணா என்ன வேணா சொல்லிக்கிட்டோம், அவங்க ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுத்து அவங்க போட்டோம். நாம நம்மளோட விஷயத்தை தெளிவாக இருப்போம் சாமி. நம்மளை நம்பி வரக்கூடிய எல்லாருக்கும் ஐயாவோட பாடத்தை ஐயா என்ன சொன்னாரோ அதை கொடுப்போம். மற்றதெல்லாம் ஐயா பார்த்துக்கிட்டோம், அது அவர் தான் பொறுப்பு. ஏன்னா இது ஐயாவோட கலை, இது யாரும் உரிமை கொண்டாடவே முடியாது. இது அவருடைய சொத்து. ஏன்னா சுயமாக உணர்ந்து சுயமாக கொடுத்த பாடம். சுயமாக யாரால சாமி விட முடியும்? சதா சர்வகாலமாக யாரால தவமாக இருக்க முடியுமோ, யார் தவத்தில் இருக்க முடியுமோ அவங்களால மட்டும்தான் சுயமாக உணர முடியும். பாடத்தை கொடுத்தாலே அந்த பாடத்தில் என்ன சாமி ஆச்சுன்னா சொல்ல முடியலையே. அப்போ நம்மளால எப்படி சுயமாக வேற உணர்ந்து பாதையை சொல்ல முடியும்? ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் எல்லாம் திருமூலர் சொல்றாரு. திருமூலர் பாடல்ல இருக்குது, நாதம் இப்படிலாம் உருவாகும்பா, இதை பண்ணா உன் உடம்புல தச நாதமும் உருவாகும்.
அப்படின்னு திருமூலர் சொன்னாரு. திருமூலர் என்ன சொன்னாரோ அதை ஐயா ஒருத்தர் பாடமாக கொடுத்துக்கிறாரு. திருமூலர் பாடம் கொடுக்கல, இதை பண்ணா இது வரும்லாம் அவர் சொல்லலை. உன் உடலுக்குள்ள உன்னால இதை உணர முடியும், உணர்ந்துக்கன்னு சொல்லி இதெல்லாம் இருக்குதுப்பா உன் உடம்புக்குள்ள சொல்லிக்கிறாரு. ஆனால் எப்படி நான் உணர்றது? அப்போ திருமூலர் சொன்னக்கூடிய விஷயத்த என்ன ஒருத்தர் உணர வைக்கிறாருன்னா அப்போ அவர் யாரு, யாரா இருக்க முடியும்? திருமூலரோட வழித்தோன்றல் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். புரியுதுங்களா? இதே திருமூலர் 3000 பாடல் எழுதுறாரு. 3000 பாடல் எழுதிட்டு அவர் எங்கேயோ தூக்கி போட்டு போயில, திருவாவடுதுறையில கொடி மரத்துக்கு கீழே மண்ணை தோண்டி ஒரு பள்ளத்தை தோண்டி புதைச்சி வச்சிடறாரு. அவர் வேற எங்கேயும் வைக்கல, பள்ளத்துல புதைச்சி வச்சுட்டு எதை ஓலைச்சி ஒரு 3000 பாட்டையும் புதைச்சி வச்சுட்டு அவர் போயிட்டாரு. அவர் போய் எவ்வளவோ காலம் ஆயிடுச்சு. அவர் எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் யார் வர்றது? திருஞான சம்பந்தர் வராரு. அதே திருவாடுதுறைக்கு வராரு. வந்து என்ன பண்றாரு, அவர் உள்ள வந்தோடனே அவருக்கு சில விஷயங்கள் புரியுது. இந்த இடத்துல விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் இருக்குது, இந்த இடத்துல உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வழி இருக்குது, நம்ம அதை கண்டுபிடிக்கணும்னு அவரை திருஞான சம்பந்தரால தான் திருமூலரோட பதிகம் வெளியே வந்தது. திருஞான சம்பந்தர் இல்லைன்னா அது அப்படியே தான் போயிட்டு இருக்கும். அவரு தான் அந்த கொடி கம்பத்துக்கு கீழே இருக்கிற அந்த திருமூலர் அந்த திருமந்திரத்தை வெளியே எடுத்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக போகிறதுக்கு காரணம் திருஞான சம்பந்தர். அப்போ இறைவன் கிட்ட இருந்து வந்த அந்த சாகா கலையை யாரால கொடுக்க முடியும்? திருமந்திரத்தை எடுக்க ஒரு திருஞான சம்பந்தர் வந்த மாதிரி சாகா கலையை சிவன்கிட்ட இருந்து வந்த அந்த கலையை நம்ம ஐயா மாதிரி ஒருத்தரால மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். வேற எந்த கொம்பனாலையும் யாரும் கொடுக்கவே முடியாது. இது சத்தியம் சாமி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.